மாணவிகளே, ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் பாடம் சப்ஜெக்டில் நம்ம ஏழாவது பாடம் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? தலைமையேற்றல் மற்றும் தகவல் தொடர்புங்கிற பாட தலைப்பில் பார்த்துட்ருக்கோம். தகவல் தொடர்புனா என்ன, தகவல் தொடர்பினுடைய வரைவிலக்கணம், அவற்றினுடைய நடைமுறைகளை பற்றி பார்த்துருந்தோம். இன்றைய தலைப்பு தகவல் தொடர்பின் நன்மைகள். தகவல் தொடர்பின் நன்மைகள். மாணவிகளே, இது ஒரு 10 marks question, important question. உனக்கு இதில் 6 ஹெட்லைன்ஸோடு கொடுத்துருக்கோம். ஹெட்லைன் நான் நல்லா மனப்பாடம் பண்ணினேன்னா விளக்கங்கள் நம்மளாவே எழுதலாம், ஈஸியாக இருக்கும். பாருமா, ஃபஸ்ட் பாயிண்ட் நிறுவன செயல்கள்னு கொடுத்துருக்கோம். இந்த நிறுவன செயல்கள், அதாவது உன்னோட ஹெட்டிங்கை நீ மறந்துடக்கூடாது, தகவல் தொடர்பின் நன்மைகள். இந்த நிறுவன செயல்கள் யாரை கொண்டு நமக்கு நடைபெறும்? பணியாளர்கள், கீழ் பணியாளர்களை கொண்டு அன்றாட நிறுவன செயல்கள் திறம்பட நிறைவேறும். எனவே இந்த கீழ் பணியாளர்களோடு மேல்நிலை பணியாளர்கள் நல்ல ஒரு சுமூகமான தகவல் தொடர்பு வைத்திருக்கும்போது கீழ் பணியாளர்கள் தங்கள் வேலை தொடர்பான முக்கியமான பணிகளை சரியான முறையில் செய்வதற்கு ஏற்ற வகையில் நம்ம தகவல் தொடர்பு கொள்கிறதுனால சிறந்த முறையில் தங்களுடைய கடமைகளை செய்து முடிப்பார்கள். அப்போ அந்த பணியாளர்களுக்கு எப்போ நமக்கு நம்மளுடைய அட்வைஸ் தேவை இருக்கோ, கீழ்ப்பணியாளர்களுக்கு எப்போ தங்களுடைய பணியை குறித்த முழு விவரங்களை குறித்த ஆலோசனைகள் தேவைப்படுதோ அந்த சூழ்நிலையில் கீழ்ப்பணியாளரோடு சரியான நேரத்தில் தகவல் தொடர்பு வைத்திருக்கும் பொழுது அந்த கீழ்ப்பணியாளர்களுடைய குறித்து நம்மளுடைய செய்தி பரிமாற்றம் நடைபெறும் பொழுது கீழ்ப்பணியாளர் நிறுவனத்திற்கு சரியான முறையில் தங்களுடைய கடமைகளை, முக்கியமான தகவல்களை பெற்றுக்கொண்டு சிறந்த முறையில் பணியாற்றுகின்றனர். செகண்ட் பாயிண்ட், திட்டமிடுதலுக்காக உதவுகின்றன. திட்டமிடுதல்னாலே நம்ம தெரிஞ்சிருக்கோம், 11th படிச்சிருக்கோம். எதை, எங்கே, எப்பொழுது, யாரால் எப்படி செய்யப்பட வேண்டும் என்று திட்டமிடுறோம். முன்கூட்டியே தீர்மானித்தல். இந்த முன்கூட்டியே திட்டமிடும் பொழுது எவ்வாறு திட்டமிட வேண்டும், அந்த திட்டமிடுதலையும் கூட யாரை கொண்டு எப்படி செயலாற்றணும்னு சொல்லும்போது யாரை கொண்டுன்னு ஒரு பிரச்சனை இருக்குது இல்லையா? அந்த பிரச்சனைக்கான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடும் கூட சரியான ஒரு தகவல் தொடர்பின் மூலமாகவே நமக்கு சரியான திட்டங்கள் என்ன தீட்ட முடியும். அப்போ ஒரு நிறுவனத்தினுடைய பல்வேறு பணி சூழ்நிலைகள் இருக்கும். இந்த பணி சூழ்நிலைகளுக்கான காரணங்களை அறிந்து எந்த முகவர்கிட்டம் பணியை ஒப்படைச்சா யார் மூலம் நமக்கு தகவல்கள் சரியான முறையில் பரப்பப்படும், சரியான முறையில் தொடர்பு கொள்ள முடியும் என்பதனை அறிந்து பணியினை செய்வதற்கான வழிமுறைகளை என்ன சொன்னால் தீர்மானிக்க முடியும். எனவே இந்த தகவல் தொடர்பு இல்லாமல் சரியான திட்டமிடுதல் கூட நம்ம நிறுவனத்தில் செயலாற்ற இயலாது. மூணாவது பாயிண்ட்டு, தலைமைத்துவத்திற்கு உதவுதல். இந்த தலைமைத்துவத்திற்கு உதவுதல் அப்படின்னாலே தலைமை என்ன செய்வாங்க, வேலை சம்பந்தமான தகவல்கள், கட்டளைகள், அதாவது ஆணைகளாக, ஆர்டர், கமாண்ட், கரெக்டாக நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு வேலை சம்பந்தமான கட்டளைகளை யாருக்கு செய்வாங்கன்னா கீழ்ப்பணியாளர்களுக்கு ஒரு தலைவர்கள் தெரியப்படுத்துவாங்க. இப்போ இந்த கீழ்ப்பணியாளருக்கு தகவலை தெரியப்படுத்தும் பொழுது அதனுடைய நிறுவனத்தினுடைய குறிக்கோள்கள், கொள்கைகள், வழிமுறைகள், அதாவது நடைமுறைகளை கடைபிடிக்குமாறு யார் யாருக்கு தான் சொல்ல முடியும்? ஒரு தலைவர் தான் நிறுவனத்தினுடைய கீழ்ப்பணியாளர்களுக்கு செயலாற்ற முடியும். எனவே இந்த கீழ்ப்பணியாளர்களுடைய செயல்பாடுகளை தூண்டுவதற்காக என்ன அங்கே அவசியம்? தலைமை தொடர்பு அவசியம். யாரோட தலைமை தொடர்பு அவசியம்? அந்த நிறுவனத்தினுடைய தலைமை பதவியில் இருக்கக்கூடிய தலைமையின் தகவல் தொடர்பு கீழ்ப்பணியாளர்களுக்கு அவசியம். எனவே இந்த தகவல் தொடர்பு இருக்கிறதுனால ஒரு தலைவர் அந்த நிறுவனத்தினுடைய குறிக்கோள்கள், கொள்கைகள், நடைமுறைகள் சிறந்த முறையில் பின்பற்றக்கூடிய பணியாளர்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் இருந்து வேலை சம்பந்தமான ஆணைகள், அதாவது கட்டளைகளை பிறப்பித்து சரியான முறையில் நிறுவனத்தினுடைய வேலையை செய்து வாங்கி கொள்ள முடியும். ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன பார்த்தோம்? நிறுவன செயல்கள். செகண்ட் பாயிண்ட் திட்டமிடுதலுக்காக உதவுதல். தேர்ட் ஒன் தலைமைத்துவத்திற்கு உதவுதல். நான்காவதாக ஒருங்கிணைப்பிற்கு உதவுதல். இந்த ஒருங்கிணைப்புனாலே ஒன்று சேர்ந்து செயல்படுதல்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஒரு நபர் வந்து ஒரே மாதிரியான பணிகளை நம்மளால் என்ன செய்ய முடியாதுன்னா, ஒரே மாதிரியான பணியை அல்லது பணிக்கு சம்மந்தப்பட்ட வேலையை அவர் வந்து செய்ய தன்னால் ஒரு நபரால் மட்டும் என்ன செய்ய முடியாது, செய்து முடிக்க இயலாது. அப்போ அந்த ஒரே மாதிரியான பணிகளை ஒரு பணிக்கு சம்மந்தப்பட்ட அல்லது அதாவது சொல்லுவோம் கொள்முதல் துறை, விற்பனை துறை ஒன்றை ஒன்று சார்ந்தது, இவ்வாறு சார்ந்த தொழில்கள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டுமேயாயின் அங்கே வந்து என்ன தேவைன்னு சொன்னால் சரியான ஒரு தகவல் தொடர்பும் தேவை. பாரு, கொள்முதல் துறையும் விற்பனை துறையும் ஒன்றை ஒன்று சார்ந்ததுங்கிறோம், பிரிக்க முடியாதுன்னு சொல்கிறோம், ஒருங்கிணைந்து தான் செயல்பட வேண்டும். அப்போ கொள்முதல் துறை தலைவரும் விற்பனைத்துறை மேலாளருக்கும் சரியான ஒரு தகவல் தொடர்பு இருக்கும் பொழுது மட்டுமே இந்த ரெண்டு துறைகளும் சரியான முறையில் ஒருங்கிணைந்து செயலாற்ற முடியும். எனவே ஒரு சரியான ஒருங்கிணைப்பை இரண்டு தலைவர்களுக்கிடையே அல்லது தலைவரும் கீழ்ப்பணியாளர்களுக்கும் இடையே ஒரு புரிந்துணர்ந்து செயலாற்றுவதற்கான அங்கே என்ன அவசியம்னு சொன்னால் ஒருங்கிணைப்பு அவசியம். இந்த ஒருங்கிணைப்பை எதன் மூலமாக தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? சரியான தகவல் தொடர்பு மூலமாகவே பெற்றுக்கொள்ள முடியும். ஐந்தாவது பாயிண்ட்டு, மாற்றத்தின் எதிர்ப்புகளை தகர்ப்பதற்கு உதவுதல். மாற்றத்தின் எதிர்ப்புகளை தகர்ப்பதற்கு உதவுதல். இந்த மாற்றத்தின் எதிர்ப்புகள் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு தலைவர் இருக்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து அந்த தலைவர்கள் என்ன செய்யணும்னு நினைப்பாங்கன்னா மாறணும், இந்த தலைவருக்கு கீழே இன்னொரு தலைவர் வந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைப்பாங்க. புரியுதா? அப்போ இந்த மாற்றத்தினை மக்கள் பெரும்பாலும் எதிர்பார்க்குறாங்க. அதே போல் வேலை கொள்கை முறைகள், நடைமுறைகளையும் சில மாற்றங்களை கீழ்ப்பணியாளர்கள் எதிர்பார்க்கலாம். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த கீழ்ப்பணியாளர்கள் விரும்பக்கூடிய மாற்றங்கள் கிடைக்காத பட்சத்தில் நிறுவனத்திற்கு எதிராக அவர் என்ன செய்வாங்கன்னா எதிர்ப்புகளை தெரிவிப்பாங்க. இந்த எதிர்ப்புகளை வராதபடி தடுப்பதற்கு நிறுவனத்தினுடைய தகவல் தொடர்பு அவசியம். புரியுதா? எனவே மாற்றத்தின் எதிர்ப்புகளை தகர்ப்பதற்கு உதவுகின்றன. லாஸ்ட் பாயிண்ட், நல்ல மனித தொடர்புகள் உருவாக்குதல். நல்ல மனித தொடர்புகள் உருவாக்குதல். இந்த மனித தொடர்புகள்னு சொல்லும்போது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் தகவல் தொடர்பில் இடம்பெறக்கூடிய ரெண்டு நபர்கள், இந்த ரெண்டு நபர்களுக்கும் இடையே ஒரு நல்ல பரஸ்பரம், அதாவது புரிந்து கொள்ளக்கூடியது, சுதந்திரமாக தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய உறவுமுறை இருக்க வேண்டும். புரியுதா? அப்போ இந்த புரிந்து கொள்ளக்கூடிய உறவுமுறை, சுதந்திரமாக செயல்படக்கூடியது, செய்திகளை நல்ல உண்மையாக, அதை ஃப்ராங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, பரஸ்பரம் ஒருவருக்கு ஒரு நல்ல நம்பிக்கையோடு அனுப்புனரும் பெறுநரும் செய்திகளை என்ன செய்யணும் தெரியப்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்திகளை தெரியப்படுத்தும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் முறையான வழிகளில் செய்தி தெரியணும். இந்த முறையான வழிகள்னு சொல்லும்போது எழுத்து மூலமான தகவல் தெரியப்படுத்தலாம், கட்டளைகள் அறிக்கைகள் மூலமாக கீழ்ப்பணியாளர்களுக்கு செய்யலாம்னு சொல்லி கொடுத்துருக்கோம். மொத்தத்தில் மூன்று வித வழிகளில் நம்ம என்ன செய்யலாம், நல்ல தொடர்புகளை உருவாக்க என்ன செய்ய அப்படின்னா தகவல் தொடர்பு மேற்கொள்ளப்படுகிறது. கீழ் நோக்கி வரும் தகவல் தொடர்பு, மேல் நோக்கி வரும் தகவல் தொடர்பு, படுகிடை தகவல் தொடர்புன்னு அழைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல மனித தொடர்புகளை உருவாக்குவதற்காக என்ன அங்கே அவசியம்? அனுப்புனர் பெறுபவர்களுக்கு இடையே நல்ல ஒரு புரிதல்கள் ஏற்படுத்தப்படும். சுதந்திரமான, அதாவது ஒருவருக்கு ஒரு மிக்க நம்பிக்கை, நல்ல எண்ணம், இந்த நல்லெண்ணத்தோடு நிறுவனம் செயல்பட, நிறுவனத்தினுடைய பணியாளர்கள் செயல்பட, குறிக்கோள்களை நோக்கி செயல்படணும், நல்ல மனித உறவுகள் மேம்பட வேண்டுமே எனில் அங்கே என்ன அவசியம்னா என்ன அவசியம்? தகவல் தொடர்பும் அவசியம். எனவே இந்த தகவல் தொடர்பின் மூலம் நிறுவன செயல்களை நம்ம என்ன செய்யணும்னா சரியான முறையில் நடைபெற முடியும். திட்டமிடுதலுக்காக உதவுகிறது, தலைமைத்துவத்திற்கு உதவுகிறது, ஒருங்கிணைப்புக்கு உதவுகிறது, மாற்றத்தின் எதிர்பார்ப்புகளை தகர்ப்பதற்கு உதவுகிறது, நல்ல மனித தொடர்புகளை உருவாக்கிறது. எனவே எந்தவித தகவல் தொடர்பாக இருந்தாலும், அது கீழ் நோக்கியாக இருந்தாலும் மேல் நோக்கியாக இருந்தாலும் படுகிடையாக இருந்தாலும், அங்கே நல்ல மனித தொடர்புகள் உருவாக்குவதற்கு ஒரு தகவல் தொடர்பு அவசியம். தகவல் தொடர்பின் நன்மைகள் 10 marks question, important question. Okay.